கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் நாம் இன்று காணப்போவது சிங்கங்களை கொண்டு கொடூரமாய் கொடுமைப்படுத்தி கொல்லப்பட்ட இரத்த சாட்சியான அந்தியோகியாவைச் சேர்ந்த இக்னேசியஸ் அவர்களை பற்றி காணலாம். பிறப்பு கிபி 107ஆம் ஆண்டு. இக்னேசியஸ் அப்போஸ்தலரான யோவானின் சீடர். பேதுருவால் அந்தியோகியாவின் அத்தியட்சராக அனுப்பப்பட்டவர் என்று பாரம்பரிய வரலாறு கூறுகிறது. தம் கடமைகளை செவ்வனே இயற்றி அனைவரும் தன்னை நன்கு மதித்து பாராட்டும் வண்ணம் 40 வருடம் அங்கு பணி செய்தார் என்று இவரை குறித்து கிறிசோஸ்தம் எழுதியுள்ளார். இவருடைய இளமை பருவத்தை பற்றிய வரலாறுகள் ஒன்றும் தெரியவில்லை. சக்கரவர்த்தி டொமிஷியன் கிறிஸ்தவ மக்களை துன்புறுத்திய காலத்தில் இக்னேசியஸ் அந்தியோகியாவில் உள்ள சபை மக்களின் தந்தையைப் போல் விளங்கினார். உபவாசத்தோடு ஜெபம் செய்து தம்முடைய அரிய வேத அறிவுரைகளால் சபைகளின் மக்களுக்கு உற்சாகம் ஊட்டி வந்தார். டொமிஷியன் காலத்திற்கு பின்பு சக்கரவர்த்தி நிர்வா காலத்தில் அமைதி நிலவியது. ஆனால் இந்த நிலைமை வெகுகாலம் நீடிக்கவில்லை. நிர்வா அரசாண்ட காலம் 15 மாதங்கள் தான். அவருக்கு பின் வந்த சக்கரவர்த்தி டிராஜன் கிறிஸ்தவர்களை வெறுத்து அவர்களை துன்புறுத்த கட்டளையிட்டான். ஏதேனும் ஒரு சிறிய குற்றச்சாட்டுதல் அவர்கள் மேல் வருமாயின் விசாரணையின்றி அவர்களுக்கு மரண தண்டனையிட வேண்டும் என்று தன் அரசாட்சிக்குட்பட்ட நாடுகளின் அதிகாரிகளுக்கு உத்தரவு அனுப்பினான். இதன் காரணமாக மக்கள் படும் துயரத்தை கண்டு நெஞ்சம் துடித்தாலும் நமது ஆண்டவர் இவ்வுலக மக்களால் பட்ட கஷ்டங்களை நினைத்து எல்லாம் என்னை ஆளும் தேவனுடைய செயல் என்றே இவர் தியானித்து கிறிஸ்தவ மக்கள் தூய வாழ்க்கை நடத்தவும் எந்த சமயத்திலும் கிறிஸ்துவருக்காக தங்கள் உயிரை கொடுக்கவும் சித்தமாயிருக்க வேண்டும் என்று உபதேசம் செய்து வந்தார். இவ்வாறாக சகலவிதமான இடுக்கண்கள் நடுவிலேயே இக்னேசியஸ் வாழ்க்கை நடந்து வந்தது. கிபி 106 பார்த்தியார் மீது படையெடுத்து சக்கரவர்த்தி டிராஜன் தன் பரிவாரங்களோடு கீழ்நாடுகளை நோக்கி புறப்பட்டான். கிபி 107 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி அந்தியோகியாவில் பிரவேசித்தான். அங்கு சேர்ந்ததும் முதன் முதலாக அங்குள்ள சமயத்தவர் அவர்கள் யாரை வழிபட்டு வருகிறார்கள் என்று விசாரணை செய்து இக்னேசியஸை வரவழைத்தான். தன் சபையில் உள்ள எவரும் சக்கரவர்த்தியால் துன்புறக்கூடாது என்று எண்ணி தடுக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார். டிராஜன் இக்னேசியை காணவும், என் கட்டளை மீறி மக்களை ஒரு சமயத்திற்கு இழுக்கிற நீ யார் என்று கோபமாய் கேட்டான். அதற்கு இக்னேசியஸ், நான் கிறிஸ்துவை என் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய அடியான் என்றார். டிராஜன் அதற்கு, எந்த கிறிஸ்துவை குறித்து பேசுகிறாய்? பொந்தியு பிலாத்துவினால் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றியா பேசுகிறாய் என்றான். அதற்கு இக்னேசியஸ், ஆம், அவரேதான் என் இரட்சகர். அவர் தன் மரணத்தின் மூலமாய் பாவத்தை சிலுவையில் அறைந்து என்னை மீட்டுக் கொண்டார். நான் அவரை என் இருதயத்தில் வைத்திருக்கிறேன் என்றார். டிராஜன் உடனே சிலுவையில் அறையப்பட்டவரை தன்னுள் வைத்து தரித்துக் கொண்டிருப்பதாக சொல்லும் இக்னேசியஸ் கட்டுண்டு ரோமாபுரிக்கு கொண்டு போகப்பட வேண்டும், அவ்விடம் மக்கள் பார்த்து மகிழும்படி காட்டு மிருகங்களால் கொல்லப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டான். இக்னேசியஸ், என் ஆண்டவரே, நீர் எனக்கு அருளும் இந்த பாக்கியத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்காக நான் பவுலைப் போல இரும்பு சங்கிலிகளால் கட்டப்படும்படியான பாக்கியம் எனக்கு கிட்டியதே என்று முகமலர்ந்து கூறினார். இவ்வாறு தனக்கு இட்ட பயங்கரமான தண்டனையை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு தான் விட்டு போகும் சபைக்காக கடவுளிடம் மன்றாடினார். அப்பொழுது கொடூரமான ரோம போர் சேவகர்கள் அவரை அங்கிருந்து இழுத்துச் சென்றனர். அந்தியோகியாவிலிருந்து புறப்பட்ட ரோம போர் சேவகர்கள் இக்னேசியஸுடைய துறைமுக பட்டினமாகிய செலுசியாவை அடைந்து சின்ன ஆசியாவின் கரையிலோடி ரோமாபுரி செல்லும் கப்பலில் அவரை ஏற்றினார்கள். ஏன் இவ்விதமாக சுற்றிச் செல்லும் கப்பல் மூலமாய் இக்னேசியஸ் ரோமாபுரிக்கு கொண்டு போகப்பட்டார் என்று தெரியவில்லை. பல துறைமுக பட்டினங்களில் வழியாக அவர் கட்டுண்டு கொண்டு போகப்பட்டால் அந்த ஊர்களில் உள்ள கிறிஸ்தவ மக்கள் அக்காட்சியை கண்டு கிறிஸ்தவ சமயத்தை தழுவ அஞ்சுவார்கள் என்ற எண்ணத்துடன் ரோம அதிகாரிகள் அவ்வாறு செய்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. ஆனால் அதற்கு மாறாக அவர் சென்ற கப்பல் சேர்ந்த துறைமுகங்களின் சுற்றுப்புறம் உள்ள மக்கள் அவரை பார்க்கும் நற்பேற்றை பெரிதாக எண்ணி அவரை அணுகி தங்களால் இயன்ற உதவி செய்ய முன்வந்தனர். கிறிஸ்தவ மக்களின் விசுவாசம் வேரூன்றியதைக் கண்டு இவர் அகமகிழ்ந்தார். கப்பல் பிரயாணமும் அவரை காவலில் வைத்துக் கொண்டு போன 10 போர்ச்சேவகரின் கொடூர நடத்துதலும் அவருக்கு மிகவும் கஷ்டம் கொடுக்க கூடியவையாய் இருந்த போதிலும் தம் இரட்சகருக்காக உயிரை தியாகம் செய்ய போகிறோம் என்ற எண்ணம் அவருக்கு குதூகலம் கொடுத்தது. கப்பல் சிமிர்னாவை அடைந்ததும் அதிகாரிகளின் அனுமதியோடு அவர்கள் மேற்பார்வையில் இக்னேசியஸ் கப்பலை விட்டு கரை சேர்ந்தார். சுவிசேஷகனாகிய யோவானின் கீழ் தம்மோடு உடன் சீடராயிருந்த பாலிகார்ப்பை சந்தித்து அளவலாக இருவருக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அருகிலுள்ள சபைகளின் ஊழியரும் அவரை சந்தித்து மகிழ்ச்சி அடைந்தனர். இக்னேசியஸ் கொண்டு போகப்பட்ட கப்பல் சிமிர்னாவை விட்டு புறப்பட்டு ட்ரோஸ் துறைமுகம் வந்து சேர்ந்தது. இவ்விடத்தில் இக்னேசியஸ் பிலதெல்பியா சபைக்கு ஒரு நிருபமும், சிமிர்னா சபைக்கு ஒரு நிருபமும், பாலிகார்ப்புக்கு ஒரு நிருபமுமாக 3 நிருபங்கள் எழுதினார். இந்நிருபங்களை படிப்பவர்கள் தம் கருத்தை உயர்ந்த நோக்கங்களில் செலுத்தும் வகையில் எழுதப்பட்டுள்ளன. பிறர் பால் அன்பு செலுத்தவும் எவ்விதமான மார்க்க பேதங்களையும் அறவே ஒழிக்க வேண்டுமெனவும் கிறிஸ்தவ சபைகளில் நல்வாழ்வுக்காக ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டுமெனவும் இவைகளில் சபையோரை வேண்டியுள்ளார். ரோம போர் சேவகரையும் இக்னேசியஸையும் ஏற்றிச் சென்ற கப்பல் துரோவா பட்டணத்தை விட்ட பின் நியோபோலிஸ் வழியாக பிலிப்பு பட்டணம் சேர்ந்து இவர்கள் அங்கிருந்து மேசிடோனியா, இஃபைரஸ் நாடுகளை கால்நடையாக நடந்து எஃபிடாமனும் துறைமுகத்தில் மறுபடியும் கப்பலேறி ரோமாபுரி சேர்ந்தார்கள். அந்தியோகியாவில் உள்ள அந்த கிறிஸ்தவ அடியார்கள் குறுக்கு வழியாக ரோமாபுரிக்கு வந்து இக்னேசியஸ் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். இவர்களும் ரோமாபுரியில் உள்ள விசுவாச கூட்டத்தாரும் இக்னேசியஸை கண்டு மகிழ்ந்தார்கள். ஆனால் அவர் கொடூர மரணத்தால் உலக வாழ்வை நீத்து தங்களை விட்டு போய்விடுவார் என்ற எண்ணத்தால் அவர்கள் மனம் தவித்தது. கிபி 107 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி இக்னேசியஸ் ரோமாபுரிக்கு கொண்டு வரப்பட்டார். அன்றுதான் அந்நகரின் பொதுமக்களுக்கென ஏற்படுத்தின காட்சிகளின் இறுதி நாள். சக்கரவர்த்தியின் உத்தரவுப்படி இக்னேசியஸ் விளையாட்டுச் சாலைக்கு கொண்டு வரப்பட்டார். அவரை கொல்லும்படியாக கூண்டில் வைத்திருந்த சிங்கங்களின் உருமலை கேட்டு, நான் என் ஆண்டவரின் கோதுமை, நான் அவருக்கு தூய்மையான அப்பமாகும்படி இம்மிருகங்களின் பற்களால் நான் நொறுக்கப்படட்டும் என்று சொன்னார். 2 பெரிய சிங்கங்களை அவர் மீது திறந்து விட்டார்கள். அவைகள் உடனே இக்னேசியஸை கொன்று சில பெரிய எலும்புகளை தவிர அவர் உடல் அனைத்தையும் விழுங்கிவிட்டன. ஆடைகளை களைந்து போடுவது போல உயிரை களைந்து போடக்கூடியவர் என்று இக்னேசியஸின் வாழ்க்கை முடிவை பார்க்கும் பொழுது இவ்வார்த்தைகளின் உண்மை நன்கு புலப்படுகிறது. இவர் யாதொரு பயமின்றி உடலை சிங்கங்களுக்கு இரையாக கொடுத்து இரத்த சாட்சியாய் மரித்தார். இன்னும் அநேக இரத்த சாட்சிகளை வருகிற நாட்களில் காணலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.